பல ஊர்களே, பல கிராமங்களே, பல பரிசு தட்டி சென்ற காலை ரைட்டு நாற்பத்தி ரெண்டு. வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். ராஜா ராஜா நான் வீட்டின் செல்ல மகன் கொண்டு வா தலைவா. கட்டிவிடு. அண்ணா கட்டிட்டியா? பிசு கட்டிட்டியா? ராஜா கட்டிட்டீங்களா? விடு தலைவா, விடு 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 தலைவா. சென்றா சென்ற சென்று சென்ற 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 நலவண்ண பள்ளி ஆளுமைக்கு வரலாறு ராணி ரைட் ரைட்ல சூப்பரா வரையா பிரம்மாதமா அபாரமா பறக்குது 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 மாமா, அட்டகாசமா போயா. எட்டு செகண்ட் நாற்பது பாயிண்ட், சின்ன பறக்குது பறக்குது மாமா, ராஜா மாமா. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் எக்ஸ்எம்எல்ஏ எம்ஜிஆர் எம்ஜிஆர் எங்க தலைவர் கத்துறது இப்பதான் பிஸியா போடுற நீ கொண்டு வா கொண்டு வளாச்சி எம்ப ராமச்சந்திரன் காலை ஆம்பூர் எக்ஸ்எம்எல்ஏ எம்ஜிஆர் காலை எம்ஜிஆர் காலை கொண்டு வா தலைவா. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல ஆடலாம் பாடலாம். ரைட்டு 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 போறையா ரைட்டு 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 வருகிற ரைட்டு. பத்து செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட். பத்து செகண்ட். எட்டு செகண்ட்.
ஏழு செகண்ட் தொண்ணூத்தி சூப்பர் ஸ்டார் பில்லா சென்ற சூப்பரா போறாயா, பிரம்மாண்டமா போறான் சூப்பர் ஸ்டார் பில்லா. ஆந்திரா திட்டு திலக்கமா centre left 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 சூப்பரா போறா, அபாரமா லெஃப்ட். வாறு மேல முட்டி பத்திரம், வாருக்குள்ள மண்டை பத்திரம். கொண்டு தலைவா திப்பு சுல்தான் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு வருகின்ற வாரி திப்பு சுல்தான் உள்ள எட்டு வருது தலைவா. லெப்ட் வாறு மேல முட்டி பத்திரம், வாருக்குள்ள மண்டை பத்திரம். மாடு பெருசு, கொம்பு அதோட பெருசு. உஷார் தலைவா, கட்டி விடு, இழுத்து விடு தலைவா. அட்டவணை அறுபத்தி நாற்பத்தி ஏழு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் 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 ஐம்பதாவது வீதியை காண வந்த கண்டது திப்பு சுல்தான். சேர்ந்து கைப்பாடு, சேர்ந்து கைப்பாடு. அட்டவணை அறுபத்தி நாற்பத்தி ஏழு கண்டது திப்பு சுல்தான். ஆனா மாடு வெளியேற்றுனா ஆனா பிடிச்சு வந்துரு. எப்பா எப்பா இழுத்து விடு. ஆஹா, அட்டவணை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விரட்ட ஆயிரம் என்று பெயரழைக்கப்படும் திட்டம்பட்டி கழுகு கருப்பு கழுகு கருப்பு கழுகு கருப்பு கழுகு கொண்டு வாங்க. எருது கட்டி வீழ்ந்துக்கு வந்து மூணு மூணு வருஷத்துல தலை சிறந்த நாயகன் என்று பெயர் அழைக்கப்படும். அப்பா அண்ணா அண்ணா செல்வராஜ் அண்ணா ரெடிகாரு அட்டவன் ஐம்பத்தி தொண்ணூறு ஆறு திட்டம்பட்டி மீண்டும் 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 கருப்பு கழுகு கருப்பு கழுகு பல வீதிகளில் பல தெருவுகளில் பல மண்டிகளில் பரிசு பெற்ற மாடு திட்டம்பட்டி கழுகு கட்டி விடுதலைவா இழுத்துவிடு. வருகின்ற ஆளு நம்பர் ஐம்பத்தி தொண்ணூறு ஆளு ஆடு தலைவா. நான் டைம்ல வேகமா கட்டு தலைவா. ஆனா வேகமா கட்டு. வருகின்ற ஆளு கொண்டு தலைவா. திட்டம்பட்டி மீண்டும் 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 கழுகு கழுகு கெட்டே புடி கெட்டே புடி கெட்டே புடி கெட்டே புடி கெட்டே புடி புடி தலைவா புடி புடி. ஓட்டு ஓட்டு பின்னாடி ஓட்டு பின்னாடி ஓட்டு ஓட்டு தலைவா ஓட்டு ஓட்டு பின்னாடி ஓட்டு ஓட்டு தலைவா. நான் ஓட்டுனா ஓட்டுனா.
ஓ சுவாமி சரணமையப்பா. கெட்டுமிட்டு கழுக ஒரு தலைவா கெட்டுமிட்டு கழுக உடைய பிரேம ஏ பிரேம் நாச்சிக்குப்பம் பிரேம ரெடி பண்ண அப்பா கண்ணாடி அதனால ஒரு தலைவா. அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடி பண்ண தலைவா. கெட்டுமிட்டு கருப்பு கழுகு அன்பு சாமராஜ்யம் அருமை அண்ணா செல்வராஜ் அண்ணாருடைய ஆளு கிட்டமிட்டு கழுகு தலைவா. மூணே மாசத்துல ஃபீல்டுக்கு வந்தாரு. ஆனா முப்பது மாடு வீட்டான கட்டினுக்கிறார் தலைவா. கழுகு கழுகு கெட்டுமிட்டு கருப்பு கழுகு. ஆமா சார் கொண்டு வா தட்டி விடு தலைவா.
ஆச்சா ஆச்சா ரெடியா? இது மாடை கட்ட முடியாம மாடை கட்ட முடிச்சுடா. திட்டம்பட்டி கழுகு.
ஆஹா left left right சற்று சற்று அபாரமா அட்டகாசமா ஏழு கொடுத்தாரு அபாரமா பாரக்கையா எட்டு. அபாரமா அட்டகாசமா ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது செகண்ட்.
பத்து செகண்ட் ஜீரோ பத்து செகண்ட். ஃபுல்லா ரைட்டியா கட்டி தலைவா. லெப்டா லெப்ட் தலைவா. வருகின்ற வாடை லெப்டா லெப்ட் லெப்டா செருவா மட்டுமா ஃபுல்லா லெப்டா. அபாரமா எட்டு செகண்ட்.
மக்கள் மன்னா. அப்பா, எட்டு, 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 மக்கள் மன்னா.
ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்று.
வருகின்ற ஆளை நம்பர் எழுபதாம் ஆளை கொண்டு தலைவா. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பம் அடுத்த மல்லானூர் லட்சுமி லட்சுமி புருஷா கொண்டு தலைவா. அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய ஆளை எட்டியக்குடி இருக்கக்கூடிய கட்டிக்குடி கொண்டு தலைவா. மல்லானூர் லட்சுமி லட்சுமி புருஷா கட்டி தலைவா. கட்டி ஆட்சி இருந்து விடு.
நான் கை யாரு போடாங்கன்னா மாட்டுக்கார சொல்றாரு, கை யாரு போடாத, ஓட்டத்தை மட்டும் ரசி கொண்டு வா. அட்டாவது மல்லானூர் லட்சுமி அழகாக அற்புதமாக பெருமையாக ஓடப்படுகிறார். அப்பா மல்லானூர் லட்சுமி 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 உள்ள வச்சுட்டு வரோம், உள்ள வச்சுட்டு வரோம். யாரும் கை போடாங்க, ஓட்டத்தை மட்டும் ரசி, யாரும் கை போடாத, ஓட்டத்தை மட்டும் ரசி. அப்பா மல்லானூர் லட்சுமி லட்சுமி ஏ ஆச்சா தலைவா லட்சுமி ஆச்சா லட்சுமி ஆச்சா மல்லானூர் லட்சுமி
எப்படியோ லட்சுமி மாணவர் தலைவா மல்லானூர் லட்சுமி ரைட்டு ரைட்டு மல்லானூர் லட்சுமி. எட்டு செகண்ட் கொடுக்கும் போது எட்டு செகண்ட் கொடுக்கும் போது மல்லானூர் லட்சுமி. ஆச்சா வானா வானா சொல்லுங்க. நம்பர் நம்பர் முப்பத்தி மூணாவது ஆளு எல்கேஎம்.